தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 73 வயது நடிகருடன் ஜோடியாக நடிக்கும் நயன்தாரா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். 73 வயது நடிகருடன் ஜோடியாக நடிக்கும் நயன்தாரா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை நயன்தாரா. இவர் விக்னேஷ் சிவனை திருமணம் செய்து கொண்டு 2 குழந்தைகளுடன் வாழ்ந்து வருகிறார். வயது 40 வயதை எட்டிய பொழுதும் லேடி சூப்பர் ஸ்டாராக திகழ்கிறார். இவர் ஒரு படத்திற்கு வாங்கும் சம்பளம் அனைவரையும் மலைக்க வைக்கும். விளம்பர படங்களிலும் நடித்து பணம் சம்பாதித்து வருகிறார். தற்பொழுது 73 வயது நடிகருக்கு ஜோடியாக அவர் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். ஆம், MMMMN என்ற திரைப்படத்தில் நடிகர் மம்முட்டிக்கு ஜோடியாக நடிக்கிறார். இவர் ஏற்கனவே மம்முட்டியுடன் 3 திரைப்படங்களில் இணைந்து நடித்துள்ளார். தற்பொழுது MMMN என்ற திரைப்படத்தில் மம்முட்டிக்கு ஜோடியாக நடிக்கிறார். 73 வயது நடிகர் மம்முட்டிக்கு நயன்தாரா ஜோடியாக நடிப்பது நயன்தாரா ரசிகர்களுக்கு வருத்தத்தை கொடுத்துள்ளது.